மேட்டூர் அணை நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டவிருப்பது விவசாயிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் மிகப்பெரிய அணையான மேட்டூர் அணை கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதனை அடுத்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி இரண்டாவது முறையாக அணை முழுமையாக நிரம்பியது. பின்னர் பாசனத்திற்காக நீர் திறக்கப்பட்ட நிலையில் நீர்வரத்தும் குறைந்ததால் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக சரிந்து கடந்த அக்டோபர் மாதம் 86 அடியாக குறைந்தது. தற்போது நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்ததால் அக்டோபர் 23ஆம் தேதி மீண்டும் 100 அடியை எட்டியது. கனமழை நீடித்ததால் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்த நிலையில் இன்று அணையின் நீர்மட்டம் 119.32 அடியை எட்டியுள்ளது. நீர் திறப்பை விட நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் அடுத்த சில நாட்களில் மேட்டூர் அணை நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் காவிரி பாசன மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து 12,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதற்கான விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர் KN Nehru உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மார்ச் 31ஆம் தேதி வரை 99 நாட்களுக்கு நீர் இருப்பு மற்றும் வரத்தை பொறுத்து தண்ணீர் திறந்துவிடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.